பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் என்பது செவ்வாயுடைய ஸ்தலம். இந்த தலத்தில் செவ்வாயுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு தருணம். இந்த செவ்வாயுடைய ஸ்தலத்திற்கு யாரெல்லாம் போகக்கூடாது என்றெல்லாம் கணக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு திருக்கோயிலும் மனிதனாக படைக்கப்பட்ட அனைவருக்குமே உடல் என்று இருந்தால் இரத்தம் ஒன்று இருக்கும். இந்த இரத்தமானது இந்த ராசிக்காரர்கள் இந்த லக்னக்காரர்கள் செவ்வாயுடைய தலத்திற்கு போகக்கூடாது என்பது மிக தவறான ஒரு கருத்து. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் ரத்தம் இருக்கும். அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கு நீ திரு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நீ சென்றே தீர வேண்டும். ஏன்னா ரத்தம் கெட்டு போச்சுன்னா உடலில் ஆயிரம் நோய்கள் வரும். இந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நவபாசன சிலைக்கு உண்டு. அப்போது பழனிமலைக்கு போனால் இந்த ராசி இந்த லக்னக்காரர்கள் போகக்கூடாது என்றெல்லாம் கிடையாது. அந்த உங்களுடைய ரத்தங்கள் சத்தான ரத்தங்களாகவும் இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியம் பெறும். இப்போ உங்களுக்கு ரத்தமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ண முடியும்? ரத்தம் இல்லை, டாக்டர்கிட்ட போகிறீங்க, அப்போ உனக்கு ரத்த சோகை இருக்குது, ரத்தத்தில் சத்தளவுகள் இல்லை, இந்தந்த ர சத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே இல்லையா? அப்போ மனிதனாகப்பட்ட ஒவ்வொருவருக்குமே ரத்தம் என்பது இருக்கிறது. அப்போ ரத்தம் இல்லைன்னா எந்த ஒரு ஜீவராசியிலும் உயிர் வாழாது. அப்படிப்பட்ட இந்த ஜீவராசிகள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய இந்த இரத்த அளவை நீ சுத்தப்படுத்துவதற்காகவும் உன்னுடைய உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்காகவும் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலை நீ நாடித்தான் ஆக வேண்டும். இந்த ராசிக்காரங்க தான் போகணும், இந்த லக்னக்காரர்கள் தான் போகணுங்கிற தவறான கருத்தை நீங்கள் விட்டுருங்க. ரெண்டாவது, இந்த ஏழரை சனி நடக்கிற காலங்களில் இப்போ ஒரு சில ராசி லக்னக்காரர்கள் ஒவ்வொருத்தருடைய பச்சி அவங்களுடைய தெய்வ பச்சி என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த நீங்கள் முருகப்பெருமானை எப்போ பார்த்தாலையும் அவர் காலில் தண்டம் ஒன்று போட்டிருப்பார். அந்த தண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சனி பகவானை தன்னுடைய காலில் வந்து விலங்காக மாட் தண்டமாக மாட்டியிருப்பார். அப்போ முருகனுடைய ஒரு சிலையை பார்த்தாவே நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் எல்லாமே உள்ளடக்கி வச்சிருப்பார் அவர். நோய்களை தீர்க்க முடியும், ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனையை சரி செய்ய முடியும். நீங்கள் மன சோர்வடைஞ்சு ஒரு குழந்தை இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை, உங்களுக்கு இட பிரச்சனை எதா இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்தால் அடுத்த நொடி நீ தூய்மைப்படுத்தப்படுவாய். எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு ராசி லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கிறது. மனிதனாக பிறந்தப்பட்ட எல்லாருக்குமே பேர் இருக்குது. அந்த பேர் எப்படிப்பட்டதாக இருக்கணும் யோசிக்கணும். அந்த பேர் உங்களுக்கு இப்பிரபஞ்சத்தில் கலந்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பேராக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த பேருக்கு உயிர் ஊட்டுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அப்படிப்பட்ட இந்த பழனி தண்டாயுதபாணி சுவா சுவாமி திருக்கோயிலில் இன்னும் ஏகப்பட்ட கருத்துக்கள் மறைஞ்சிருக்கு.
போ நவபாசன சிலையில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை ஒரு அஞ்சு மணிக்கு தீ பூஜை செய்வாங்க இல்லைங்களா, அந்த தீர்த்தத்தை உங்களுடைய முகத்தில் தெளித்தாலேயோ அல்லது அந்த தீர்த்தத்தை நீங்கள் அருந்தும் பொழுதோ எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் குணமாகும். அப்போ பழனி என்பது எப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் எப்படின்னு பாருங்கள். அப்போது இது பழனியை பற்றி அடுத்த பதிவில் இன்னும் பார்க்கலாம்.